ஆசிய கோப்பை T20 cricket தொடரில் சூறாவளியாக சிக்சர்களை பறக்கவிட்டுக் கொண்டிருக்கிறார் இந்திய அணியின் இளம் வீரர் அபிஷேக் சர்மா. யார் இந்த அபிஷேக் சர்மா? இவரது வளர்ச்சியில் யுவராஜ் சிங்கின் பங்களிப்பு என்ன? நடப்பு ஆசிய கோப்பை தொடரில் அவரது ஆட்டம் எப்படி இருக்கிறது? விரிவாக பார்க்கலாம். ICC தரவரிசையில் நம்பர் 1 T20 பேட்டராக இருந்து வரும் இந்திய நட்சத்திர வீரர் அபிஷேக் சர்மா 2000ஆம் ஆண்டில் செப்டம்பர் 4 அன்று பஞ்சாபின் அமிர்தசரஸில் பிறந்தவர். அவருடைய தந்தை ராஜ்குமார் சர்மா 22 வயதுக்கு உட்பட்டோருக்கான வடக்கு மண்டல அணியில் விளையாடியவர். உள்ளூர் போட்டியில் சிறப்பாக விளையாடி கவனம் பெற்ற அபிஷேக் 2018ஆம் ஆண்டு பிருத்திவிஷா, சுமன்கில் போன்றோர் இடம்பெற்று இருந்த அண்டர்-19 உலகக்கோப்பை அணியில் இடம் பிடித்து 17 வயதில் ஒருநாள் உலகக்கோப்பை வென்ற கையோடு IPL ஏலத்திற்கு சென்றார். 2018 முதல் 2019 வரையிலான காலகட்டத்தில் சாதாரண ஒரு வீரராக இருந்த அபிஷேக் சர்மாவை அவருடைய ரோல் மாடலான யுவராஜ் சிங் மெருகேற்றும் வேலையில் இறங்கினார். பஞ்சாபை சேர்ந்த அபிஷேக் சர்மாவிற்கு யுவராஜ் சிங் தான் ரோல் மாடல். 2019 கோவிட் காலத்தில் யுவராஜ் சிங்கின் கட்டுப்பாட்டுக்குள் சென்ற அபிஷேக் சர்மா தன்னுடைய பேட்டிங் ஸ்கில்லையும் பேட் ஸ்பீடையும் யுவராஜ் சிங் ஆலோசனையில் மாற்றிக்கொண்டார். அதுவரை ஒரு சாதாரண வீரராக இருந்த அபிஷேக் அதற்கு பிறகு ஒரு சிதறடிக்கும் வீரராக உருமாறினார். பேட்டிங்கில் மட்டுமல்லாமல் தினசரி எப்படி உடலை தயார் செய்ய வேண்டும் என்று டெய்லி ரொட்டீனையும் யுவராஜ் சிங் ஆலோசனைப்படியே தற்போதும் பின்பற்றி வருகிறார். யுவராஜ் சிங்கிற்கு இருந்த பேட் ஸ்விங் அபிஷேக் சர்மாவிற்கும் இருப்பதால் அவரை யுவராஜ் சிங் 2.0 என்று ரசிகர்கள் அழைக்கின்றனர். அபிஷேக் சர்மாவின் சர்வதேச கிரிக்கெட் அறிமுகம் ஜூலை 2024 ஜிம்பாப்வேக்கு எதிராக கிடைத்தது. தனது முதல் போட்டியில் டக் அவுட்டில் வெளியேறிய அபிஷேக் சர்மா அடுத்த ஆட்டத்தில் 8 சிக்சர்கள் மற்றும் 7 பவுண்டரிகள் என விளாசிய அபிஷேக் 47 பந்துகளில் சதமடித்து அசத்தினார். அன்று ஆடிய அவருடைய அதிரடியான இன்னிங்ஸ் T20 கிரிக்கெட்டில் அவருடைய அறிமுகத்தை விதைத்தது. 2024 மட்டும் அவர் 44 T20 சிக்சர்களை பறக்கவிட்டார். IPL போட்டிகளை பொறுத்தவரை ஹைதராபாத் அணியில் டிராவிஸ் ஹெட்டுக்கு நிகராக அதிரடி பேட்டிங்கை வெளிப்படுத்தி வருகிறார். இவரது சிக்ஸ் ஹிட்டிங் பவர் அனைவரையும் வியக்க வைத்து வருகிறது. தொடர்ச்சியாக அதே ஃபார்முடன் ஆசிய கோப்பை தொடரில் களம் கண்டார் அபிஷேக். ஐக்கிய அமீரகத்திற்கு எதிரான முதல் போட்டியிலேயே 16 பந்துகளில் 30 ரன்கள் விளாசிய அவர் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் 13 பந்துகளில் 31 ரன்கள் அடித்து மிரட்டினார். ஓமனுக்கு எதிரான போட்டியில் 15 பந்துகளில் 38 ரன்கள் எடுத்திருந்தார். சூப்பர் 4 சுற்றில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் கதகளி ஆடியிருந்தார் அபிஷேக் சர்மா. 5 சிக்சர்கள் 6 பவுண்டரிகளுடன் 39 பந்துகளில் 74 ரன்கள் குவித்து இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்தார். அந்த வரிசையில் கடைசியாக நேற்று நடைபெற்ற வங்கதேசத்திற்கு எதிரான போட்டியில் மற்ற வீரர்கள் சொதப்பிய போதும் தனி ஒருவனாக அதிரடி காட்டி வெறும் 37 பந்துகளில் 75 ரன்கள் விளாசி தள்ளினார். 5 மெகா சிக்சர்களையும் பறக்க விட்டார். ஒரு போட்டியில் கூட தவறுவிடாமல் வெளுத்து வாங்கி அடுத்த ஒரு நாள் அணியில் தனக்கான இடத்தை குறிவைத்துள்ளார் அபிஷேக் சர்மா. அத்துடன் 2026 T20 உலகக்கோப்பையை வெல்ல அபிஷேக் சர்மாவே முக்கிய காரணமாக இருப்பார் என்றும் கிரிக்கெட் வல்லுநர்கள் தெரிவித்து வருகின்றனர்.